கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேர்ட்ஸ் ஆஃப் ட்ரெஷர் என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தினுடைய முதலாவது அதிகாரத்தின் கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். ஆனதோத் ஊர் எத்தேசத்தில் இருந்தது? பென்யமீன். இல்க்கியா எவர்களில் ஒருவனாயிருந்தான்? ஆசாரியர்களில் ஒருவன். ஆனதோத் ஊரிலிருந்த ஆசாரியர்களில் ஒருவன் யார்? இல்க்கியா. எரேமியாவின் தகப்பன் யார்? இல்க்கியா. எரேமியாவின் தகப்பன் எவர்களில் ஒருவனாயிருந்தான்? ஆசாரியர்களில். எரேமியாவின் தேசம் எது? பென்யமீன் தேசம். எரேமியா புஸ்தகத்தில் யாருடைய வசனங்கள் கூறப்பட்டுள்ளது? எரேமியாவினுடைய வசனங்கள். யோசியா எதின் ராஜாவாய் இருந்தான்? யூதா. யோசியாவின் தகப்பன் யார்? ஆமோன். நான் யூதாவுடைய ராஜாவும் ஆமோனுடைய குமாரனும் ஆனவன். நான் யார்? யோசியா. யோசியாவின் 13ஆம் வருஷத்தில் எரேமியாவுக்கு உண்டானது என்ன? கர்த்தருடைய வார்த்தை. யோசியா அரசாண்ட எத்தனையாவது வருஷத்தில் எரேமியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று?
13ஆம் வருஷத்தில். யூதாவுடைய ராஜாவாகிய யோசியாவின் குமாரர்கள் யார்? யோயாக்கீம், சிதேக்கியா. யோயாக்கீமின் தகப்பன் யார்? யோசியா. சிதேக்கியாவின் தகப்பன் யார்? யோசியா. யோயாக்கீமும் சிதேக்கியாவும் எதின் மேல் ராஜாவாயிருந்தார்கள்? யூதாவின் மேல். சிதேக்கியாவின் எத்தனையாவது வருஷத்து முடிவு மட்டாகவும் எரேமியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானது? 11ஆம் வருஷம். யார் சிறைப்பட்டு போகும் வரைக்கும் எரேமியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானது? எருசலேம் ஊரார். 5ஆம் மாதத்தில் சிறைப்பட்டு போனவர்கள் யார்? எருசலேம் ஊரார். எருசலேம் ஊரார் எந்த மாதத்தில் சிறைப்பட்டு போனார்கள்? 5ஆம் மாதம். கர்த்தர் எதற்கு முன்னே எரேமியாவை அறிந்திருந்தார்? தன் தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னே. கர்த்தர் எரேமியாவை எதற்கு முன்னே பரிசுத்தம் பண்ணினார்? கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே. கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே பரிசுத்தம் பண்ணப்பட்டவர் யார்? எரேமியா. எரேமியா கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே அவரை பரிசுத்தம் பண்ணியவர் யார்? கர்த்தர். கர்த்தர் எரேமியாவை பரிசுத்தம் பண்ணி யாருக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டார்?
ஜாதிகளுக்கு. ஆ, கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ நான் பேச அறியேன் கூறியவர் யார்? எரேமியா. தான் யாராய் இருப்பதாக எரேமியா கர்த்தரிடம் கூறினார்? சிறு பிள்ளையாய். சிறு பிள்ளையாய் இருக்கிறேன் என்று கூறியவர் யார்? எரேமியா. நான் உனக்கு கட்டளை இடுகிறவைகளை எல்லாம் நீ பேசுவாயாக யார் யாரிடம் கூறியது? கர்த்தர் எரேமியாவிடம். கர்த்தரால் அனுப்பப்படுகிற எல்லாரிடத்திலும் போகிறதற்கு பயப்பட வேண்டாதவன் யார்? எரேமியா. எரேமியாவை காக்கும்படி அவருடனே இருந்தவர் யார்? கர்த்தர். கர்த்தர் தமது கரத்தை நீட்டி எரேமியாவின் எதை தொட்டார்? வாயை. எரேமியாவிடம் கர்த்தர் தமது கரத்தை நீட்டி எதை தொட்டார்? வாயை. கர்த்தர் எவைகளை எரேமியாவின் வாயில் வைத்தார்? தம் வார்த்தைகளை. என் வார்த்தைகளை உன் வாயிலே வைக்கிறேன் என்று கூறியவர் யார்? கர்த்தர். கர்த்தர் எதற்கெல்லாம் எரேமியாவை ஜாதிகளின் மேலும் ராஜ்யங்களின் மேலும் ஏற்படுத்தினார்? பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும். பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும் ஜாதிகளின் மேலும் ராஜ்யங்களின் மேலும் ஏற்படுத்தப்பட்டவர் யார்?
எரேமியா. பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும் கர்த்தர் எவைகளின் மேல் எரேமியாவை ஏற்படுத்தினார்? ஜாதிகளின் மேலும் ராஜ்யங்களின் மேலும். எரேமியாவே, நீ என்னத்தை காண்கிறாய் கேட்டவர் யார்? கர்த்தர். எரேமியா எதை காண்கிறதாக கர்த்தரிடம் கூறினார்? வாதுமை மரத்தின் கிளையை. நீ என்னத்தை காண்கிறாய்? வாதுமை மரத்தின் கிளையை. எதை தீவிரமாய் நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் கூறினார்? தம் வார்த்தையை. நீ காண்கிறது என்ன? பொங்குகிற பானையை. இரண்டாம் தரம் எரேமியா எதை காண்கிறதாக கூறினார்? பொங்குகிற பானை. பொங்குகிற பானையின் வாய் எங்கே இருந்து நோக்கியது? வடக்கே இருந்து. தேசத்தினுடைய குடிகள் எல்லார் மேலும் வருவது எது? தீங்கு. தீங்கு எங்கே இருந்து தேசத்தினுடைய குடிகள் மேல் வரும்? வடக்கே இருந்து. கர்த்தர் தான் எவைகளையெல்லாம் கூப்பிடுவேன் என்று சொல்லுகிறார்? வடதிசை ராஜ்யங்களின் வம்சங்களை எல்லாம். வடதிசை ராஜ்யங்களின் வம்சங்களை எல்லாம் கூப்பிடுபவர் யார்? கர்த்தர். யார் வந்து அவனவன் தன் தன் சிங்காசனத்தை யூதா தேசத்துக்கு விரோதமாக வைப்பார்கள்?
வடதிசை ராஜ்யங்களின் வம்சங்கள். வடதிசை ராஜ்யங்களின் வம்சங்கள் எதை எருசலேமின் ஒலிமுக வாசல்களுக்கு விரோதமாக வைப்பார்கள்? தன் தன் சிங்காசனத்தை. வடதிசை ராஜ்யங்களின் வம்சங்கள் தன் தன் சிங்காசனத்தை எவைகளுக்கு விரோதமாக வைப்பார்கள்? எருசலேமின் ஒலிமுக வாசல்களுக்கும் அதன் சுற்று மதில்கள் எல்லாவற்றிற்கும் யூதா தேசத்து எல்லா பட்டணங்களுக்கும். வடதிசை ராஜ்யங்களின் வம்சங்கள் எதை எருசலேமின் சுற்று மதில்கள் எல்லாவற்றிற்கும் விரோதமாக வைப்பார்கள்? தன் தன் சிங்காசனத்தை. வடதிசை ராஜ்யங்களின் வம்சங்கள் தன் தன் சிங்காசனத்தை எந்த தேசத்து எல்லா பட்டணங்களுக்கும் விரோதமாக வைப்பார்கள்? யூதா தேசம். கர்த்தரை விட்டு அந்நிய தேவர்களுக்கு தூபம் காட்டியவர்கள் யார்? யூதா ஜனங்கள். யூதா ஜனங்கள் எதை பணிந்து கொண்டார்கள்? தங்கள் கைகளின் கிரியையை. கர்த்தர் எவைகளை யூதா ஜனங்களுக்கு விரோதமாக கட்டளையிடுவார்? தம் நியாய தீர்ப்புகளை. கர்த்தர் எது நிமித்தம் தம் நியாய தீர்ப்புகளை யூதா ஜனங்களுக்கு விரோதமாக கட்டளையிடுவார்? அவர்களுடைய சகல தீமைகளின் நிமித்தம். எரேமியா எவைகளையெல்லாம் யூதா ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும்? கர்த்தர் கட்டளையிடுகிறவைகளை எல்லாம். எரேமியா எதை கட்டிக்கொண்டு நின்று கர்த்தர் கட்டளையிடுகிறவைகளை எல்லாம் யூதா ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும்? தன் அறையை. எரேமியாவிடம் கர்த்தர் எதை கட்டி கொண்டு நிற்க சொன்னார்?
அரையை. தன் அரையை கட்டிக்கொண்டு கர்த்தர் கட்டளையிடுகிறவைகளை யூதா ஜனங்களுக்கு சொல்ல வேண்டியவர் யார்? எரேமியா. எரேமியா யாருடைய முகத்துக்கு அஞ்சாதிருக்க வேண்டும்? யூதா ஜனங்களுடைய முகத்துக்கு. தேசம் அனைத்துக்கும் யூதாவின் ராஜாக்களுக்கும் எதிராக கர்த்தர் எரேமியாவை எவைகளாக்கினார்? அரணிப்பான பட்டணம், இருப்புத்தூண், வெண்கல அலங்கம். யாருக்கெல்லாம் எதிராக கர்த்தர் எரேமியாவை அரணிப்பான பட்டணமும் இருப்பு தூணும் வெண்கல அலங்கமும் ஆக்கினார்? தேசம் அனைத்துக்கும் யூதாவின் ராஜாக்களுக்கும் அதன் பிரபுக்களுக்கும் அதன் ஆசாரியர்களுக்கும் தேசத்தின் ஜனங்களுக்கும். யூதாவின் பிரபுக்களுக்கும் அதன் ஆசாரியர்களுக்கும் எதிராக கர்த்தர் எரேமியாவை எவைகளாக்கினார்? அரணிப்பான பட்டணம், இருப்புத்தூண், வெண்கல அலங்கம். யூதா தேசத்தின் ஜனங்களுக்கு எதிராக கர்த்தர் எரேமியாவை எவைகளாக்கினார்? அரணிப்பான பட்டணம், இருப்புத்தூண், வெண்கல அலங்கம். எரேமியாவுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுபவர்கள் யார்? யூதா ஜனங்கள். யூதா ஜனங்கள் யுத்தம் பண்ணியும் யாரை மேற்கொள்ள மாட்டார்கள்? எரேமியாவை. எரேமியாவை ரட்சிக்கும்படிக்கு அவருடனே இருப்பவர் யார்? கர்த்தர். எதற்காக கர்த்தர் எரேமியாவுடனே இருக்கிறார்?
எரேமியாவை ரட்சிக்கும்படிக்கு. கர்த்தர் உங்களை பாதுகாத்து பராமரித்து ஆசீர்வதித்து போஷித்து வழி நடத்துவாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு உங்களுக்கு பதில்கள் தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் வேதத்தை திரும்பவுமாக எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதிலை அறிந்து கொள்ளுங்கள். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன்.